kptv நேயர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடியும் பொழுது மிகவும் துக்கமாக நாங்கள்லாம் ரொம்ப அன்பாக கூப்பிட்ட விஜய் சார் வந்து எங்கள் கூட இல்லாமல் போயிட்டார். அது எனக்கு ரொம்பவும் ஒரு வருத்தமான விஷயம். ஏன்னா விஜயகாந்த் அவர்களை வந்து எனக்கு உண்மையிலேயே நல்லா க்ளோஸாக தெரியும். நிறைய அவர் கூட பழகியிருக்கேன். ரெண்டு படம் அவர் கூட வந்து நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கத்தில் அவர் வந்து சங்க நிர்வாகியாக இருந்த பொழுது நான் நிறைய அவர் கூட பழகியிருக்கேன். எனக்கு பிரச்சனைகள் வந்தபோது தைரியமாக போய் அவர்கிட்ட பேசியிருக்கேன். அந்த பிரச்சனைகளெல்லாம் அவர் தீர்த்து வச்சாருன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு எபிசோடில் நான் எல்லாமே பேசியிருக்கேன். இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் அதை ஞாபகப்படுத்துறதுக்காக நான் திரும்பவும் பேசுகிறேன். கிட்டத்தட்ட நான் விஜய் சாரை வந்து மொத மொத நான் பார்த்தபோது எனக்கு ரொம்ப சின்ன வயசு. அப்போல்லாம் நிறைய நாடகத்தில் நான் ஆக்ட் பண்ணுவேன். ஸோ மதுரை, திருச்சி, திருநெல்வேலின்னு சொல்லி நிறைய இங்கேருந்து நைட்டு அண்ணாமலை மன்றத்தில் நாடகம் முடிச்சுட்டு நைட்டு பஸ்ஸில் தான் நான் போவேன். அங்கே நாடகம் ஆக்ட் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து நைட்டு பஸ்ஸில் தான் சென்னைக்கு வருவேன். அப்போ என் பக்கத்தில் வந்து வேறு யாராவது உட்காந்தா எனக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எப்போவுமே ரெண்டு சீட்டு, அது ரெண்டுமே எனக்கே வந்து போட்டுருவாங்க. அண்டு சில சமயங்களில் கூட துணைக்கு ஆள் அனுப்ப முடிஞ்சால் அம்மா அனுப்புவாங்க. சில சமயம் அம்மாவால் வர முடியல, அப்பாவாலையும் வர முடியலன்னா ரொம்ப துணிச்சல்காரி நான், நான் தனியாக தான் போயிருக்கேன். அப்படி போயிட்டு ஒரு நாள் வரும்பொழுது என் சீட்டு பக்கத்தில் காலியாக தான் இருக்கும். நான் அந்த இத்தனோண்டு சீட்லேயே ஜம்முன்னு படுத்து தூங்கிடுவேன். இன்ஃபேக்ட் நான் பஸ்ஸில் ஏறி உக்காந்தாலோ ட்ரெயினில் ஏறி உக்காந்தாலோ உடனே தூங்கிடுவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லெல்லாம் தூக்கம் வந்துடும். அந்த ஸ்டேஷன் வரும்போது தான் எந்திரிப்பேன். அந்த ஊர் வந்து இறங்கும்போது அந்த கண்டக்டர் வந்து பாப்பா வந்துடுச்சுமா எந்திரிங்கம்மா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் நான் வந்து அப்போ பாப்பா வயசில் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து மதுரையிலேருந்து சென்னை வரும்போது விஜயகாந்த் சார் அந்த பஸ்ஸில் வராரு. அந்த ஒரு இருட்டுலேயும் அவர் கருப்பாக இருந்தாலும் ரொம்ப லட்சணமாக இருந்தார். கண் அப்படியே மினு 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 மினுன்னு இருந்தது. அந்த முடி அப்படி கோதி கோதி விட்டுக்கிட்டு அந்த பஸ்ஸில் நின்றுக்கிட்டே சென்னை வராரு. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கு அப்போ அவர் யாருன்னு தெரியாது. அவர் அப்போ பெரிய நடிகர் இல்லை, அவர் அப்போ தான் ஏதோ படத்துலலாம் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளோதான். ஆனால் அந்த உருவம், அந்த பார்வை எல்லாம் பார்த்தபோது சரி ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆக்டருங்கிற மாதிரி தான் என் மனசில் பட்டது. அப்புறம் எனக்கே மனசு கஷ்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை மணி நேரமாக நிற்கிறாரு, நின்றுட்டு தான் வந்துட்டுருக்கிறாரு. உட்காரக்கூட இடம் இல்லை, ஏன்னா கீழே உட்கார முடியாது இல்லைங்களா. ஸோ அவர் அப்படியே நின்றுட்டே வந்துட்டுருக்காரு. அப்போ நான் சொன்னேன், சார் வேணுன்னா பரவாயில்ல என் பக்கத்தில் உட்காந்துக்குங்க அப்படின்னு. No no sister no problem அப்படின்னாரு. இல்லை இல்லை பரவாயில்ல உட்காந்துக்குங்க அப்படின்னோடனே என் பக்கத்தில் தான் உட்காந்து வந்தார்.
அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவருடைய ஃபோட்டோவை நான் வந்து தூரத்து இடி முழக்கத்தில் பார்க்கும்போது தான் அவர் ஒரு நடிகர் அப்படிங்கிறதே எனக்கு வந்து நல்லா தெரிய வந்தது. ஆனால் பக்கத்தில் அன்றைக்கி நைட்டு பேசும்போது அவர் என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு. உங்கள் படங்கள்லாம் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் kutty padmini தானே அப்படின்னு சொல்லி பேசினார். நானும் ஆமான்னு சொன்னேன். பட் ரொம்ப நேரம் பேசல, சீக்கிரமாக நான் அந்த பக்கம் ஜன்னல் பக்கம் தலை வச்சு நான் தூங்கிட்டேன். பட் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அதெல்லாம் ஞாபகம் வச்சு எனக்கு எங்கே பார்த்தாலும் ஒரு மனிதாபிமானத்தோடு நீங்கள் எனக்கு சீட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு எப்போவுமே வந்து என்னை சொல்லுவார்ப்பா, எனக்கு உட்கார இடம் கொடுத்தவங்கப்பா, முதல்ல அவங்களுக்கு ஒரு சேரை போடுங்க அப்படின்னு நடிகர் சங்கத்தில் நான் எப்போ போனாலும் வந்து எனக்கு உடனே ஒரு சேர் போட சொல்லுவார். அதே மாதிரி ஷூட்டிங்கில் வந்து நானும் இல்லை, யார் வந்தாலும் சரி, யாராவது நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவருக்கு பிடிக்காது, உடனே சேர் போட்டு அவங்கள உட்கார வைப்பார். சாப்பிட்டுட்டு போங்க, எம்ஜிஆருக்கு அப்புறமா சாப்பிட்டுட்டு போங்க சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்கிற ஆளை வந்து நான் இவரை தான் பார்த்தேன். அண்டு தனியாக போய் ஒரு ரூமில் உட்காந்து இவர் சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை. ஷூட்டிங்கில் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கேரியர் வரும், எல்லோரும் இவர், சத்யராஜ் சார், மணிவண்ணன் சார், நம்ம சுந்தரராஜன் சார், ஒரே அட்டகாசமாக இருக்கும், கலகலன்னு எல்லோரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து தாராளமாக போய் பேசலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம் அப்படின்னா அங்கே வந்து லேடிஸை யாராவது வம்பிழுத்தாங்கன்னா பா இறங்கி கோதாவில் வந்து அடித்து தூக்கி போட்டு எங்களை பத்திரமா காரில் ஏற்றி நாங்கள் போய் சேர்ந்ததுக்கப்புறம் தான் அவர் அங்கேருந்து கிளம்புவார். அப்புறம் போய் சேர்ந்தாச்சான்னு வந்து ஃபோன் பண்ணி கேட்பார். அப்போல்லாம் வந்து லேண்ட்லைன் தான் இருந்தாலும் பத்திரமா போய் சேர்ந்துட்டோமா அப்படின்னு சொல்லி கேட்பார். அது மாதிரி லொக்கேஷனில் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்குவார். லொக்கேஷன் அவுடோரில் போகும்போது நிறைய பேர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் கூட பண்ண விட மாட்டாங்க. அந்த கீத்து கொட்டாய் மாதிரி எங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க ஒரு சின்ன இடம் ட்ரெஸ் மாற்றுறதுக்கு. அதில் கொஞ்சம் கையை வச்சு இப்படி பார்த்தா ஈஸியாக வந்து பார்க்க முடியும், அந்த ஓட்டையில் வந்து தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து அவர் அங்கே இருக்கிற ஆளுங்களெல்லாம் இப்படி நிற்காதீங்க, உங்கள் வீட்டில் சகோதர சகோதரி இல்லையான்னு சொல்லி உள்ள லேடிஸ் ட்ரெஸ் மாற்றுறாங்க போங்கப்பா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அரவணைப்போடு வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்குவார். எனக்கு என்ன ஒன்று மனசு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா, நான் ஆக்சுவலாக வந்து யூஎஸில் இருந்தேன். இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ரொம்ப எனக்கு கண் கலங்கிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாகவே அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை. இது வந்து எத்தனை பேருக்கு வெளியில் தெரியுங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா நான் அவரை கடைசியாக மீட் பண்ணது வந்து நடிகர் சங்கத்தில் நாங்கள்லாம் எலெக்ஷனை நிற்கும் போது ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போவே ரொம்ப அன்பாக வந்து அவருக்கு அவ்வளோ சந்தோஷம், இவ்வளோ பேர் அவரை பார்க்க வந்திருக்காங்கன்னு கையை பிடிச்சிட்டு விடவே இல்லை. நாங்கள்லாம் கீழே உட்காந்து ஃபோட்டோ எடுத்தோம். என்னை கூட கையை பிடிச்சிட்டு சரி சாப்பிட்டு போ சாப்பிட்டு போ அப்படின்னாரு. இதில் நிறைய பேர் வந்து அவங்க பிரேமலதாவை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அது வந்து எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு கணவன் வந்து உடல்நிலை சரியில்லாத ஒரு கணவனை கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷம் அவ்வளோ நல்லா பார்த்து அவருக்கு வந்து நிறைய அவங்க வந்து அவருக்கு வந்து ஒரு நர்ஸு மாதிரி கூடவே இருந்து அவருக்கு எல்லா வேலையும் அவங்களே செஞ்சு அவரை குளிப்பாட்டி தலை சீவி பல் தேய்ச்சி விட்டு, இங்கே பாருங்கள், ஒரு ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு மனிதனோட ஒரு மனைவி வந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் வாழணும்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்கள் எல்லாம் வந்து வெளியில் ஈஸியாக நம்ம ஒருத்தரை வந்து மன காயப்படுத்தி நம்ம பேசிடலாம். நான் வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியும். என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் வந்தப்போ அவருக்கு நர்ஸு வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாமே நான் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிரபு சொல்லுவார். பல்லு தேய்க்கிறதுல இருந்து பெட் பேன் கொடுக்கறதுல இருந்து ஸ்பாஞ்ச் பண்ணுறதுல இருந்து எல்லாமே வந்து அங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் நர்ஸ் இருந்தாலும் உள்ள நோ. அப்போ என்ன ஆகிடும்னா, நம்மளால வந்து ஒரு ஆண்மகனை தூக்கி அவரை அவருக்கு தேவையானதை பண்ணி அவர் உடம்பை கழுவி உடம்பை தொடச்சி அவங்க பாத்ரூமை க்ளீன் பண்ணி டாய்லெட்டை க்ளீன் பண்ணி அவங்க பல் தேய்ச்சி துப்புறதை கையில் பிடிச்சி இது சொல்கிறது வந்து என்ன கவனிச்சாங்க அவர் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஒரு நாள் பண்ணலாம், ரெண்டு நாள் பண்ணலாம், பத்து பன்னெண்டு வருஷம் பண்ணணும்னா எவ்வளோ ஒரு சிரமமான விஷயம். ரெண்டாவது, உயிருக்கு உயிராக நேசிக்கிற ஒருத்தர் வந்து அப்படி கஷ்டப்படுறதை பார்க்குறதே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க, பொதுக்குழுவில் வந்து அவரை கொண்டு வந்து அந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, கட்சின்னு ஆரம்பிக்கக்கூடாது. கட்சி ஆரம்பிச்சிட்டா கட்சிக்குன்னு சில விதிகள் இருக்குது, கட்சிக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. செயற்குழு கூட்டியாகணும், பொதுக்குழு கூட்டியாகணும். பொதுக்குழுவில் வந்து அவங்க அடுத்து தனக்கு அப்புறம் சக்ஸஸை யாருன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணணும். அப்படி வந்து எம்ஜிஆர் அங்கிள் அனௌன்ஸ் பண்ணாமல் போனதுனால தான் அவ்வளோ பிரச்சனை அந்த டைமில் வந்து உருவாச்சு. எக்கச்சக்க பிரச்சனைகள் வந்து உருவாச்சு. ஏன்னா செயற்குழுலையோ பொதுக்குழுலையோ எனக்கு அப்புறம் இவங்க தான் தலைவர் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அதனால நிறைய ப்ராப்ளத்தை வந்து ஜெயலலிதாக்கா ஃபேஸ் பண்ணாங்க. நிறைய வருடங்களை அவங்க இழந்தாங்க வாழ்க்கையில். இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலையும் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது ஒரு சரியான தருணம். அவர் உடம்பு இன்னும் சீர்குலைஞ்சிட்டே போயிட்டே இருக்குன்னு நினைக்கும் பொழுது சரியான தருணத்தில் வந்து அவங்க செயற்குழு பொதுக்குழு முடிவு எடுத்து தான் ஆகணும். இதை வந்து தவறுன்னு சொன்னால் எனக்கு ஒன்றும் புரியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் சார் உயிரோடு இருக்கும்போது அவர் இறந்துட்டாரு, அவர் உயிரோடையே இல்லைப்பா, அவர் வந்து இம்பாம் பண்ணி வச்சிருக்காங்க, அவர் வீட்டில் வந்து அவர் வெறும் பணமாக இருக்காருன்னு நிறைய நியூஸ் வந்துச்சு.
ஏன் வந்து வதந்திகளை தொடர்ந்து பரப்புறீங்க அப்படிங்கறத இந்த நேரத்துல உங்க எல்லாரையுமே நான் கேட்கிறேன். ஒரு ஒருத்தரை பத்தி தப்பா ஒரு செய்தியை போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்காரு கேப்டன் ஒரு வார்த்தை கேட்டா என்ன? உண்மையிலே நான் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு நான் பதிய போடுறேன். ஒரு மனைவியாக என் மனசு, என் தொண்டர்கள், எங்கள் நிர்வாகிகள் மனசு எந்த அளவு அது பாதிச்சிருக்கும்.
இதை வந்து ஃபோன் பண்ணி கேட்குறதுக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நமக்கு. மெதுவாக மெதுவாக நாலு பேர்கிட்ட சொல்லி எப்படி இருக்காங்க அண்ணன், எப்படி இருக்காங்க, இப்படி தானேங்க கேட்க முடியும், வேறு எப்படிங்க கேட்க முடியும் சொல்லுங்கள். ஆனால் அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் அடிக்கடி என்னுடைய டிவியில் சொல்லியிருக்கேன், உயிரோடு இருக்கவங்களை செத்துட்டாங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா ஜென்யூன் அவங்க இறந்துட்டாங்கன்னா அப்போ போகிறதுக்கு கூட அங்கே வந்து நம்ம மரியாதை செலுத்த போகிறதுக்கு கூட நமக்கு முடியாமல் போயிடும். ஏன்னா உண்மையாக பொய்யானே தெரியல.
அவர் சாகலை, உயிரோட தான் இருக்காருன்னு அவங்க கொண்டு வந்து காமிக்கிறாங்க. பா எவ்வளோ பெரிய ஒரு ராட்சசி பாரு, அவங்க பாப்புலாரிட்டிக்காக அவரை வந்து நடக்க முடியாத ஒருத்தரை கூட்டு வந்து காமிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் எனக்கும் கனகா விஷயத்தில் ஆச்சு. கனகாவை பாருங்க பாருங்க பாருங்க, நீங்கள் நான் பார்த்தேன், அப்புறம் அவங்க ஃபோட்டோவை ஏன் போட்டீங்கன்னு கேட்குறீங்க. அப்புறம் ஃபோட்டோ போடலன்னா கனகாவை நான் பார்த்தேன்னு சொன்னால் யார் நம்புவாங்க? இத்தனைக்கும் நான் உங்ககிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் போட்டேன். என்னையோ அந்த கதை அப்படியே இருக்கட்டும், இந்த பக்கம் வருவோம். இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு மனது வந்து பாதிக்கப்பட்டு இருக்கும்போது, ஒரு கணவனை இழந்து ஒரு ஒரு பெண்மணி இருக்கும் பொழுது நம்ம தமிழ்நாட்டில் இப்படி நடக்குதுன்னு நினைக்கிறது எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆயிரம் அரசியல் இருக்கலாம், அதில் வந்து உங்களுக்கு வந்து அதில் எது உண்மை எது பொய்ன்னு பக்கத்தில் போய் கூடவே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், வெளியில் இருக்க நமக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள். நாக்குக்கு நரம்பு இல்லைன்னு எல்லாரும் காயப்படுத்தி பேசுவது வந்து இந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான், எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் விஜயகாந்த் சார் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சகாப்தம். அவரை வந்து பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது லட்சம் பேர் வந்திருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு விஷயம் அது. எனக்கு என்ன ரொம்ப வருத்தமாக இருந்தது அப்படின்னா, ஒரு சிவாஜி அங்கிள் இறந்த பொழுது யாருமே வரலைங்க பிகினிங்கில். அன்னைக்கு காத்தால அவர் வீட்டில் யாருமே இல்லை. அதை வந்து ஒரு சாதாரண ஒரு சாவா எடுத்து சாதாரணமாக தான் அடக்கம் பண்ணுறதா இருந்தாங்க. சும்மா ரொம்ப க்ளோஸாக தெரிஞ்சவங்க தான் இருந்தோம். மனோரமாச்சி இருந்தாங்க, நான் இருந்தேன், அந்த மாதிரி இன்னும் ஒரு இன்னும் அவர் கூட நடித்த ஒரு ஒரு ரொம்ப க்ளோஸாக இருந்த ஃபேமிலிஸ் மட்டும்தான் இருந்தாங்க. விஜயகாந்த் சார் இறங்கி எப்பேற்பட்ட ஒரு மா மனிதர், எப்பேற்பட்ட ஒரு நடிகர், தமிழ்நாட்டுடைய ஒரு சகாப்தம் சிவாஜி கணேசன். அவருடைய இந்த இறுதி பயணம் உலகமே வேக்கும்படியாக நம்ம செய்யணும், நம்மளுடைய கடமை அதுன்னு சொல்லி அவர் கோதால இறங்குனாரு பாருங்க. அதுக்கப்புறம் தாங்க எல்லா மீடியாவும் வந்தாங்க, எல்லா கேமராஸும் வந்தது. அப்புறம் அது வந்து கிட்டத்தட்ட லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி போச்சு. கூட்டம் நெருக்குச்சு. கடைசி வரைக்கும் போய் அவரை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு அவர் கூடவே இருந்து செஞ்சாருங்க.
நான் இல்லை ஊரில் எங்கள் அப்பாவோட இறுதி ஊர்வலத்துக்கு அவர் இருந்து நான் என்ன பண்ணணுமோ அது வந்து முன்னாடி நின்று பண்ணார். கடைசி வரைக்கும் அப்பா இறுதி முடிச்சுட்டு வீட்டில் வந்து எங்கள் அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு போனவர். ஏன்னா அவரும் ஒரு புள்ள, சிவாஜிக்கு ஒரு புள்ள. அந்த வகையில் என் அண்ணனுக்கு வந்து நான் வந்து என் குடும்பத்தோடு வந்து மரியாதை பண்ணிட்டு போகிறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் சார் வந்து நடிகர்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. நடிகர்களுக்கு மட்டும் இல்லைங்க, டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும். இதில் சில பேர் வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, முதல்ல இருந்தே அரசியல் கண்ணோட்டத்திலேயே அவர் செய்ய ஆரம்பித்தார்னு. அது கரெக்ட் இல்லைன்னு தான் எனக்கு படுது. ராவுத்தர் அவர்கள் வந்து இல்லைன்னா விஜயகாந்த் சாரே இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், ராவுத்தர் சார் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது பேக் போன் விஜயகாந்த் சாருக்கு. அதை யாருமே வந்து மறுக்க முடியாது. ஆனால் விஜயகாந்துங்கிற ஒரு ஒரு விளக்கு இருந்தால் தானேங்க அந்த விளக்கை வந்து இன்னொருத்தர் வந்து தூண்டி விட முடியும். அந்த ஒளி இல்லைன்னா யார் தூண்டி விட முடியும் சொல்லுங்கள்? ஸோ அந்த ஒளி இருந்ததுனால நாலு பேருக்கு அந்த ஒளியை வந்து தூண்டி விடுறதுக்கோ அந்த ஒளியை பிரகாசிக்க செய்யறதுக்கோ எல்லாருக்கும் வந்து ஈஸியாக இருந்தது. ஸோ அதனால் அவர் இல்லைன்னா இவர் முன்னுக்கு வந்திருக்க மாட்டார் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தர் முன்னுக்கு வர்றதும் முன்னுக்கு வராததும் கடவுளால் நிர்ணயிக்கப்படுது. இன்றைக்கி நான் நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்காங்க. என்னால் தான் வந்தாங்கன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? கடவுள் அந்த நேரத்தில் அவங்க வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்னை ஒரு கருவியாக உபயோகப்படுத்தியிருக்காரு, அப்படித்தான் நான் சொல்லுவேன். பட் உண்மையிலேயே சொல்கிறேன், விஜயகாந்த் சார் வந்து எல்லாரையுமே மதித்து நிறைய ஹெல்ப் பண்ணார். கண்டிப்பாக நடிகர் சங்கம் அப்படிங்கிற சகாப்தத்தில் விஜயகாந்த் சாருக்காக ஒரு ஒரு தனி, அதாவது என்ன சொல்கிறாங்க, ஒரு விங்கோ ஒரு மிகப்பெரிய ஒரு பெயர் பலகையோ அவர் அவருடைய ஒரு ஒரு அந்த அவருடைய பெயர் வந்து அதில் பேசப்படணும் அப்படிங்கிறது தான், பொறிக்கப்படணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இதை எக்காரணத்தை கொண்டு வந்து நடிகர் சங்கம் மறந்துடக்கூடாது. ஏன்னா நடிகர் சங்கம் அப்படிங்கிறது எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி கணேசன் அவர்களும் அதை ஏற்படுத்தி நல்லபடியாக கொண்டு வந்தாலும் அந்த கட்டடத்தை கடன்ல இருந்து மீட்டெடுத்த ஒரே நபர் விஜயகாந்த் அவர்கள் தான். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து அவருடைய பிரதர்லாவான சுதீஷை பற்றி நிறைய பேர் வந்து தப்பாக பேசுகிறாங்க. இது ஒரு குடும்ப அரசியலாக பண்ணிட்டாங்க, அவருடைய மச்சினன், அவங்க மனைவி. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஒரு கட்சின்னு ஒன்று ஆரம்பித்தாலும் சரி, ஒரு வியாபாரம்னு ஒன்று ஆரம்பித்தாலும் சரி, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். இப்போ நம்ம ஒரு மூணு பேர் கூட்டு சேரணும்னா அதில் கையெழுத்து போடுறதுக்கும் கடன் வாங்குறதுக்கும் நமக்கு நம்பிக்கையானவர்கள் தேவை. இப்போது நம்ம வந்து நம்பிக்கையானவங்க இல்லைன்னா அது எந்த நேரமும் நம்ம வெளியிலேருந்து எடுக்கிறோம். பிகினிங்கில் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பாங்க, ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது எல்லாருமே விலகி போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும், கட்சி என்னத்துக்காகும்? இப்போ ஒரு கட்சின்னு அவங்க நடத்தும் போது அந்த கட்சியில் அவங்க ஒய்ஃப் இருக்கிறதோ, அவங்க பிள்ளைங்க இருக்கிறதோ, இல்லை அவங்களுடைய ஒரு ம மச்சினன் இருக்கிறதோ தவறு இல்லைங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். எனியோ அது கட்சிங்கிறது மிகப்பெரிய என்னுடைய அறிவுக்கெல்லாம் எட்டாத ஒரு விஷயம். ஸோ நான் அதுக்குள்ளே அதுக்கு மேலே எனக்கு பேச தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் சார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு மாமனிதர், ஒரு நல்ல மனிதர். இந்த நேரத்தில் அவங்களுடைய மனைவியவோ குழந்தைகளையோ நம்ம காயப்படுத்தி பேசக்கூடாதுங்கிறதா என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு விண்ணப்பம். அண்ட் கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து நீங்கள் என்னை எவ்வளோ நேசிக்கிறீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து ஏன் விஜயகாந்த் சார் இரங்கலுக்கு நீங்கள் போகலையான்னு என்னை கேட்டிருந்தீங்க. ஸோ நான் கண்டிப்பாக வந்து இன்ஃபேக்ட் நான் வந்து யூஎஸ் போயிருந்தாலும் நான் போகக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டில் நான் இருக்கலை. தேவையில்லாத செலவு என்னத்துக்கு, அந்த செலவு கூட யாருக்காவது உதவி பண்ணலாமே அப்படின்னு தான் நான் இருந்தேன். நான் வரலன்னு சொல்லிட்டேன். ஆனால் என் பொண்ணு வந்து, அம்மா நான் என் சம்பள பணத்துலேருந்து உனக்கு டிக்கெட் போட்டிருக்கேன், எங்கள் அம்மா எங்கள் கூட இருக்கணும் வருஷப்பிறப்புக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா. நானும் சந்தோஷமாக போனேன். ஆனால் அங்கே வந்து விஜயகாந்த் சாருடைய இந்த இரங்கல் செய்தி கேள்விப்பட்ட உடனே நான் முப்பத்தொன்னாந்தேதி நைட்டே மெட்ராஸ் வந்துட்டேன். என் குழந்தைகளுக்கு கொஞ்சம் மன வருத்தம் தான். பட் இருந்தாலும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதருக்கு நான் செலுத்த வேண்டிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இறுதி மரியாதை அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதனால் நான் வந்து முப்பத்தொன்று மிட் நைட் நான் வந்தேன். வந்த உடனே போய் அவங்க வீட்டில் பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச ஒரு மரியாதையை நான் அவருக்கு செலுத்திட்டு அவர் ஆத்மா சாந்தியடைய நான் அந்த தெய்வத்தையும் என்னுடைய கிருஷ்ணரையும் நான் வேண்டிக்கிட்டேன். அண்டு அவங்க மனைவி உடஞ்சி போனதை பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் வந்து இறங்கின உடனே அவங்க வீட்டுக்கு போகும்போது சரி கூட்டம் இருக்கும்போது போக வேண்டாம்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணேன். கூட்டமெல்லாம் கொஞ்சம் ஆளை விட்டு அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருந்தேன். சரி கூட்டம் குறைஞ்சிருச்சுன்னு தெரிஞ்ச உடனே நைட்டில் தான் போனேன். போய் அவங்கள பார்க்கலாம், முதல்ல உள்ளே விடுறாங்களா இல்லையா அப்படியெல்லாம் டவுட் இருந்தது. ஆனால் போய் பார்த்தா உண்மையிலே சொல்கிறேங்க, அவ்வளோ அழகாக வந்து அவருடைய படத்தை வச்சு பூக்கள் வச்சு வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து அவர் முன்னாடி அவ்வளோ நிறைய படையலை வச்சு அப்புறம் அவங்க கை பிடிச்சிட்டு அப்படியே பத்மினின்னு சொல்லிட்டு அவங்க கலங்கினதை வந்து எனக்கு இப்போ கூட மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னம்மா என்ன நடந்தது எப்படி நடந்ததுன்னு சொல்லி கேட்டபோது, இல்லை நாங்கள் எவ்ரி மந்த்து செக்கப்புக்கு போவோம், அதே மாதிரி தான் இந்த தடவையும் செக்கப் போனோம். காத்தால போகும்போதே சாயங்காலத்துக்கு தேவையான அவருக்கு பிடிச்ச சாப்பாடெலாம் பண்ண சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அங்கே போன இடத்துல வந்து கொஞ்சம் அவருக்கு சளி நிறைய இருக்கவே ஒரு டெஸ்ட் பண்ணிடலாமே எதுக்கும் கொரோனாக்குன்னாங்க. டெஸ்ட் பண்ணால் கொரோனா இருந்தது. ஸோ உடனே வீட்டுக்கு கூப்பிட்டு வர வேணான்ட்டு அட்மிட் பண்ணோம். அது இந்த மாதிரி ஆயிடுச்சு. கடைசி வரைக்கும் நான் கையை பிடிச்சிக்கிட்டே இருந்தேன். அவர் உயிர் போகிற வரைக்கும் வந்து நான் இருக்கேங்க நான் இருக்கேங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் என்னை பார்த்துட்டே தான் இறந்தாருன்னு சொல்லிட்டு அவங்க அழ ஆரம்பித்தாங்க. ஸோ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு பந்தம், அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஃபீலுங்கிறத வந்து அதை வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும். வெளியே இருந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பேசுகிறது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, என்னை பற்றி என்ன தெரியும், எல்லோரும் என்னென்னமோ சொல்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் இழுத்து வச்சு பேசுகிறாங்க பத்மினி, எங்கள் அப்பாலாம் இறந்தே இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண் கலங்கினது வந்து உண்மையிலே எனக்கும் வந்து கண் கலங்கிடுச்சு. ஏன்னா ஒரு ஒரு கணவனை இழந்து ஒரு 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 மனைவி, சி இங்கே பாருங்கள், ஆயிரம் விஷயங்கள் நம்ம சுற்றி இருந்தாலும் ஒருத்தரோட நம்ம இத்தனை நாள் வாழ்ந்திருக்கோம். இன்ஃபேக்ட் என்னுடைய வாழ்க்கையில் நான் உதயன்கிட்டேருந்து பிரிஞ்சு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவர் இறந்த போது அவர் என்னை அறியாமல் எனக்கு அவ்வளோ அழுக வந்தது. நான் அழுதேன். அந்த கடைசியில் அந்த அந்த இறுதி சடங்கு முடிகிற வரைக்கும் நான் அங்கேயே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கங்கையில் போய் இறுதி சடங்கு பண்ணேன், யமுனா நதியில் போய் இறுதி சடங்கு பண்ணேன். இப்போ நான் வந்து மறுபடியும் வந்து பத்ரிலையும் போய் அந்த கபால பிண்டம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ஒரு ஒரு கூட வாழாத எனக்கே வந்து இவ்வளோ ஒரு ஒரு பந்தம் இருக்கும்போது கூடவே வாழ்கிறவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய பந்தம் இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகத்தில் இருக்குது, விஜயகாந்தோடைய கல்யாணத்தை நாங்கள் போன போது அந்த தமுக்கு மைதானமும் ஏதோ சொல்லுவாங்க மதுரையில், அப்படி ஒரு கூட்டம், கூட்டம்னா கூட்டம், நெருக்கி அடிச்சுக்கிட்டு அப்படி இருந்தது கூட்டம். அண்டு மதுரை பூரா போஸ்டர் பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருவிளையாடல், அப்போ அந்த படம் தான் ரிலீஸ் ஆக போ ரிலீஸ் ஆயிடுச்சா இல்லை ரிலீஸ் ஆக போகுதா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. போஸ்டர்ஸ், அந்த எல்லா போஸ்டர்ஸ்லேயும் ராதாவுடைய ஃபேஸை வெட்டிட்டு பிரேமலதா அவருடைய ஃபேஸை போட்டிருந்தாங்க. ஏன்னா உண்மையிலேயே பிரேமலதா ஹீரோயின் மாதிரி இருப்பாங்க, அப்போ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஸோ அவரையும் இவங்களையும் வச்சு எல்லாம் போஸ்டர்ஸு பேனர்ஸு எல்லாம் அப்பா என்ன திருவிழா மாதிரி நடந்தது அந்த கல்யாணம். நான்லாம் அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். ஏன்னா எம்ஜிஆர் அங்கிளுக்கு அப்புறம் இப்படி ஒரு கூட்டத்தை நான் வந்து விஜயகாந்த் சார் அவர்களுடைய கல்யாணத்தில் தான் நான் பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன் அவருடைய ஃபேன் ஃபாலோயிங்கை பார்த்து. எஸ், அவர் கண்டிப்பாக வந்து பாலிடிக்ஸில் வந்து அவர் ஓஹோன்னு வந்திருக்கலாம், கண்டிப்பாக வந்திருக்கணும். தெரியாது, எல்லாம் கடவுள் என்ன நினைக்கிறாருங்கிறது நமக்கு தெரியாது. உடல்நிலை நன்றாக இருந்திருந்தால் கண்டிப்பாக அவர் ஓஹோன்னு வந்திருக்க முடியும். ஆனால் அவருக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போனது வந்து ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டம். ஆனால் அப்படி உடம்பு சரியில்லாமல் போன அவரை இத்தனை வருஷம், கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினாலு வருஷம் அவரை காப்பாற்றி கொண்டு வந்ததுக்காக அந்த அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது கையெடுத்து தான் கும்பிடணும். It is not that ஈஸிங்க, ரொம்ப கஷ்டம். உடல் சரியில்லாமல் இருக்கிற ஒருத்தரை பார்த்துக்கிறதுங்கிறது வந்து ரொம்பவும் வந்து ஒரு சிரமமான விஷயம். அந்த குழந்தைங்களும் அவர் மேலே அவ்வளோ அன்பாக இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் இன்ஃபேக்ட் வந்து அவங்க சன்னு நடித்த ஒரு படத்துக்காக ஒரு ஆடியோ ரிலீஸ்க்கு என்னை கூப்பிட்டுருந்தார். போனப்போ தான் அவருக்கு எவ்வளோ அவங்க பசங்க மேலே அவருக்கு அன்பு, அந்த பசங்களுக்கு அவர் மேலே எவ்வளோ அன்புங்கிறதெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் அவங்கள நம்ம கொஞ்ச நேரம் நிம்மதியாக விடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனாங்கிறது அவனுடைய சாவில் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் நல்லவருங்கிறத வந்து எவ்வளோ பேர் அவங்க வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினதை நம்ம எல்லாம் பார்த்தோம். இதை விட வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. அண்ட் அவரும் வந்து தன்னுடைய வாரிசுகளாக ரெண்டு குழந்தைகள், ரெண்டு ஆண் சிங்கங்களை வந்து விட்டுட்டு போயிருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே அவங்க தாய்க்கு, விஜயகாந்த் சார் அவர்களுடைய மனைவிக்கு ரெண்டு பேருமே ரெண்டு தூணாக பக்கத்தில் இருந்து அவங்க கட்சியும் நல்லபடியாக கொண்டு போவாங்க, அவங்க தாயாரையும் நல்லபடியாக பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி அவங்கள நான் இங்கே ப்ளெஸ் பண்ணி மறுபடியும் உங்கள் எல்லாரும் என்னுடைய எபிசோடில் சந்திக்கிறேன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.